டார்வின் தினம். பரிணாமத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் சார்லஸ் டார்வின் பிறந்த தினமான பிப்ரவரி 12ஆம் தேதியை டார்வின் தினம் என்று அறிவியல் உலகம் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. இயற்கை தேர்வு மற்றும் பரிணாம வளர்ச்சி என்ற வியத்தகு கருத்தை உருவாக்கியவர் டார்வின். டார்வினின் தந்தை ஒரு மருத்துவர். தன்னை போன்று தனது மகன் டார்வினும் மருத்துவராக வேண்டும் என்று விரும்பி எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் சேர்த்தார். ஆனால் டார்வின் மருத்துவத்துறையில் சிறிது விருப்பம் இல்லாதவராக இருந்தார். சிறிய கற்கள், செடிகள், புழு, பூச்சிகள், விலங்குகள் போன்றவற்றின் மீது அதீத ஆர்வம் கொண்டு அவற்றையெல்லாம் சேமிக்க தொடங்கினார். பின்னர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் படிப்பில் சேர்ந்தார். ஆனால் அவரது மனம் மட்டும் உயிரினங்களின் தோற்றம் பற்றிய சிந்தனையிலேயே இருந்தது. உயிரின கூட்டங்களில் மாற்றங்கள் எப்படி ஏற்படுகின்றன என்ற கேள்வி டார்வினை தூங்க விடாமல் செய்தது. டார்வின் தினம். இவரின் உயிரின ஆய்வும் இவர் மேற்கொண்ட ஆய்வு களமும் மிகவும் அலாதியானவை. கடல் வழியே HMS Beagle என்ற கப்பலில் பயணம் செய்த டார்வின் உலகின் பல இடங்களுக்கும் சென்று, குறிப்பாக கலாபகஸ் தீவுகளுக்கு சென்று அவர் கண்டறிந்த உயிரின கண்டுபிடிப்புகள் அறிவியல் உலகை வியப்பில் ஆழ்த்தின. துணிச்சல் மிகுந்த கப்பல் பயணத்தை தொடங்கிய போது டார்வினுக்கு வயது 22. பல ஆயிரம் கிலோமீட்டர் கடல் மற்றும் தரை வழியாக பயணம் செய்து அங்குள்ள தாவர விலங்குகள் பற்றிய குறிப்புகள், எலும்புகள், உயிரின மாதிரிகள், புதை படிமங்களை சேகரித்து உயிரின ஆய்வை மேற்கொண்டார். 5 ஆண்டுகள் நீடித்த அந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த பயணத்தால் உருவானதே டார்வினின் உயிரின பரிணாம கொள்கை ஆகும். டார்வின் தினம். இயற்கை தேர்வு மூலமாக உயிரினங்களின் தோற்றம் என்ற புத்தகத்தை அவர் வெளியிட்டார். அந்த புத்தகம் டார்வினை உலக அளவில் கொண்டு சேர்த்தது. தகுதியும் வலிமையும் உள்ள உயிரினங்களே வாழ்க்கை போராட்டத்தில் நிலைத்து நிற்கும், மற்றவை அழிந்து போகும், இதுவே புதிய இனங்கள் உருவாக வழி என்ற புதிய உயிரின கோட்பாட்டை கூறினார். எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதனும் குரங்கும் ஒரே பொது மூதாதைய உயிரினத்தில் இருந்து பரிணாம வளர்ச்சியால் தோன்றிய இரு கிளைகள் என்ற கருத்தை வெளியிட்டார். இந்த கருத்துக்கு அன்றைய நாளில் பெரு எதிர்ப்பு காணப்பட்டது. இன்றைக்கும் இக்கூற்று ஒரு பேச்சு பொருளாகவே உள்ளது. டார்வின் தினம். உயிரியல் துறையில் டார்வினின் பங்களிப்புகளை பற்றி அறிந்து கொள்ளவும் அவர் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட அறிவியல் முன்னேற்றங்களை உலகுக்கு கொண்டு செல்லவும் அவரது பிறந்த நாள் டார்வின் தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. 1991ஆம் ஆண்டு முதல் அறிவியல் மற்றும் மனித பரிமாணத்தை கொண்டாடும் நாளாக டார்வினின் தினத்தை அமெரிக்க மனிதநேயம் சங்கம் கொண்டாடி வருகிறது. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, இந்தியா உள்ளிட்ட உலகின் பல நாடுகளில் டார்வின் தின நிகழ்வுகள் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றன. அறிவியலை பற்றி எளிமையான புரிதலையும் இந்த பிரபஞ்சத்தை கட்டமைப்பதில் பரிணாம பங்களிப்பை மேம்படுத்தும் நன்னாளாகவும் நாமும் டார்வின் தினத்தை கொண்டாடி மகிழ்வோம். ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர், புனித செபஸ்டியான் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, பல்லாவரம், சென்னை 43.